நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து Last week கூடூர் சந்தையில் எடுத்தது. அதாவது 13/12/2024 அன்றைக்கி கூடூர் சந்தையில் எடுத்தது. எல்லாமே விதை கிடாக்களை பற்றின வீடியோ. Last week எடுத்த வீடியோ இது வரைக்கும் போடல. போதிய நேரம் இல்லை அப்படின்றது உண்மையாக இருந்தாலும் கூட நம்ம யூடியூப்பில் இது வரைக்கும் 306 வீடியோ போட்டிருக்கோம். இது 307வது வீடியோ. மானிட்டைஸ் ஆகி கூட ஒரு வருஷம் ஆகிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் நமக்கு யூடியூப் தரப்புலேருந்து எந்த விதமான வருமானமும் இல்லை. யூடியூப் தரப்புலேருந்து கூட நமக்கு ஏதாவது இன்கம் வரும்போது நமக்கு வீடியோக்கள் போடணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இது வரைக்கும் நமக்கு யூடியூப் தரப்புலேருந்து எந்த விதமான ஏர்னிங்ஸும் இல்லை. காரணம் பார்த்திங்கன்னா, பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டுருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட லைக் பண்ணுறதில்ல, ஷேர் பண்ணுறதில்ல. அதனால் வந்து வியூஸ் போக மாட்டேங்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாட்டு, டான்ஸ் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு யார் வேணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, யார் வேணாலும் பார்ப்பாங்க, வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஆடு மாடுன்னு சொல்லிட்டு கால்நடை சம்மந்தமான சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த தொழிலில் இருக்கிறவங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஸோ நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ఫ్రెండ్స్, ఈ video last week 13/12/2024 శుక్రవారం రోజు ఎత్తింది. అన్ని nellore jodipi విత్తనం పొట్టేల గురించిన వీడియో. వీడియోలో పోకముందు మీరు మన ఛానల్ ఇంతదాకా సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేయండి. పక్కన ఉండే bell button click చేసి ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేయండి. లైక్ చేయండి, కమెంట్ చేయండి, షేర్ చేయండి. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கெடா ஒரிஜினல் ஒங்கோல் கெடா. நல்லா லென்த் இருக்குது, ஹைட் இருக்குது, முகத்தில் கருப்பு இருக்குது, தாலி இருக்குது, பார்க்கறதுக்கு நல்ல தோரணையாக இருக்குது. இந்த கெடா வந்து 30,000 ரூபா சொன்னாங்க. 24,000 ரூபாய்க்கு பேசி முடித்தோம். ஆனால் இதை நம்ம எடுக்கல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு பின்னாடி பக்கம். நான் முன்னாடியே வீடியோவில் காட்டியிருப்பேன், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது கெடா நல்லா இருந்தாலும் கூட மேற்கொண்டு இது வந்து வேறு கடாக்கள் கூட சண்டைக்கு போகும்போது கொம்பு உடையத்துக்கான வாய்ப்பு இருக்குது, இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் கெடா பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండే ఈ విత్తన పొట్టేలు ఒంగోలు పొట్టేలి 30,000 చెప్పినారు. 24,000కు ఫైనల్ అయింది. అడ్వాన్స్ కూడా ఇచ్చినాము. మళ్ళీ మనం తీయలేదు. కారణం ఆ కొమ్ము కొంచెం దెబ్బ తగిలి ఉండింది కాబట్టి తీయలేదు. మిగతా ఏం కొర దీంట్లో చెప్పేదానికి లేదు. బాగానే ఉంది, లెంత్ ఉంది, హైట్ ఉంది, మూతిలో నలుపు ఉంది, కలర్ ఉంది, అన్నీ ఉంది. இப்போ அவர் கை வச்சு பார்க்குறாரு பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சம் கொம்பு அடி வாங்கியிருக்கு, அதனால் வேணான்னு சொல்லிட்டாங்க. ఫ్రెండ్స్, ఇప్పుడు ఆయన చూస్తూ ఉంటాడు కదా, చేయి పెట్టి ఆ చోట్లో కొంచెం వెనక పక్క కొమ్ము దెబ్బతినింది, దానివల్ల వాళ్ళు వద్దనేసినారు.
நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்கள், நம்ம பேசலாம். 36 சொல்லி 35,500 சொல்லியிருக்கிறாப்புல.
உனக்காரு சொல்லத்தான் செய்வாங்க.
நீங்கள் கேளுங்க, அதில் என்ன இருக்குது? நீங்கள் உங்களுக்கு பிடி என்ன ரேட்?
27 கேளுங்க.
அண்ணா
எந்தண்ணா?
எங்கேருந்துண்ணா வந்திருக்கீங்க?
அருப்புக்கோட்டையில்.
அருப்புக்கோட்டைண்ணா. ஏற்கனவே கூட எடுத்திருக்கீங்க இல்லையா?
ஆ, பாஸ்கரன்.
சொல்லுங்கண்ணா. பாஸ்கரன். இப்போ இது நம்ம எடுத்தது எவ்வளோண்ணா?
28.
28. கடை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, கடா.
ஆட்டுக்கு தானே?
ஆட்டுக்கு தான்.
எத்தனை பல்லு மேலே இருக்குண்ணா அது?
6 பல் சார்.
6 பல்லு. ఫ్రెండ్స్, ఇది వచ్చి 28,000 ఎత్తినాము. 6 పళ్ళు మీద ఉంది. అరుపుకోట తమిళనాడు నుంచి వచ్చి ఎత్తున్నారు. ఓకేనా. ஹைட்டு மீடியமாக இருக்குது, பரவாயில்ல. லென்த்து ரெண்டு ரெண்டாக கொடுத்துருண்ணா அவருக்கு. நீங்கள் என்றதை விட அப்படியே ரெண்டு ரெண்டாக கொடுத்துருங்க. நல்லா இருக்குது. அந்த பேக் கூட நல்லா இருக்குது. கால் எல்லாம் கருப்பு.
నాకంతా బ్లాక్ అన్న క్వాలిటీ ఒరిజినల్.
வெதர் கூட చెప్పాలి కదా.
35 మీద కానీ.
అది మా అన్న చెప్తున్నాడు చెప్పు, అమ్మ చెప్పాలా?
வேற வாங்கி கட்டியிருப்பாங்க.
పళ్ళు చేరిపోయింది, ఏదో ఒక కొంచెం దినాలు పెట్టుకోవచ్చు అంతే.
6 పుళ్ళకు వచ్చింది.
நான் அவ்வளோ சார், ஒரு வருஷத்துக்குள்ள ஆடு வரும்.
యా ఊరు మంది?
మాది ఇక్కడేనా నెల్లూరా?
ఇది ఎన్ని పళ్ళ మీద ఉందినా? ఇది గొర్రెల మీద ఉండిందేనా మందలో?
6. మా సొంత గొర్రెలోనే ఉండింది. గొర్రెలు కట్ట అమ్మేసిన నేను. కట్ట అమ్మే ఇప్పుడైనా మామూలుగా గొర్రెలు తీసుకో వదిలిపెట్టుకో, ఎంత మాత్రం చేరకొట్టదో ఎట్టుంటుందో మా గొర్రెలదే.
ఇప్పుడు ఎంతకు ఎత్తినాం ఇది? ఎంతకు అయింది ఇప్పుడు?
32.
32,000. గొర్రెల మీదకి బాగా పనికి వస్తుంది అంటారు, ఏం ప్రాబ్లం లేదు.
నీకేం ఇబ్బంది లేదు, నువ్వు అది తీసుకోపోయి గొర్రెల్లో వదిలిపెట్టుకొని చూసుకునే తోలుకోబో.
సరేనా సరేనా.
ఇబ్బంది లే.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மந்தையில் இருந்து தான் 32,000 ரூபா நம்ம எடுத்துருக்குறோம். மீடியமாக இருக்குது, ஹைட் இருக்குது, லென்த்து கொஞ்சம் மீடியமாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது கடை. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுருந்தா கூட இதுலேருந்து ப்ரீடு எடுத்துக்கலாம். கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா. அவருடைய சொந்த மந்தையில் இருந்தது, நாங்கள் கட்டை விற்றுட்டோம். அதனால் வந்து இது விற்கிறோம், இல்லைன்னா விற்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்படியே ஒரு வருஷம் 1 வருஷம் வச்சுக்கலாம் இல்லைண்ணா? பேர் சொல்லுங்கண்ணா.
கருமலிங்கம்ண்ணா.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
சிவகாசி.
சிவகாசி. இப்போ இந்த கடை எவ்வளோ எடுத்தீங்கண்ணா?
31.
31. இப்படி திருப்புங்கண்ணா. எத்தனை பல்லில் இருக்குது?
4 பல்லுண்ணா.
4 பல்லு இருக்குது. உங்களுக்கு ஆட்டுக்கு தானே இது?
ஆட்டுக்கு தான்.
சரிண்ணா. கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இது?
தான் பிடிச்சிருக்கு.
இப்போ இங்கே வந்து எடுத்ததில் உங்களுக்கு பரவாயில்லன்னு தோணுதா எப்படி?
பரவாயில்லன்னு
ரேட்டு நல்லா ரேட்டு தான் இங்கே.
நல்ல ரேட்டு.
பரவாயில்ல உண்மையிலேயே.
ஆ, உங்கள் சைடை விட இங்கே பரவாயில்ல.
இங்கே இது
எங்கள் ஊரில் 60,000 ரூபாய்க்கு.
60,000 சொல்லுவாங்க.
எங்கே?
சிவகாசியில்.
சிவகாசியில்.
இங்கேருந்து வாங்கிட்டு போகிறது.
ஆ ஆ ஆ.
அங்கே விலை கேட்டு தான் நாங்களே இப்போ வண்டியை பிடிச்சி நாங்களே வந்தது.
இவர் வந்தார், அந்த ஒரு கடை நல்ல கடை இருந்தால் அது பார்க்கலாம். அவங்களுக்கு முடிச்சுட்டு வர்றதுன்னா அதுக்குள்ளே ஆள் காணாமல் போயிட்டீங்க நீங்கள். சரி சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. நம்ம எடுத்தது வந்து அது காட்டுங்க. அந்த ஆடு எவ்வளோ இருக்குங்க?
ம்.
ஆனால் சைஸு கொஞ்சம் பரவாயில்லையாங்க. இது 25ன்னு எடுத்தது. இன்னொரு கடை சொன்னீங்களா, அது உள்ளே இருக்கா?
அது உள்ளே இருக்குது சார்.
கொஞ்சம் வலிச்சு விடுங்களேன், அதை பார்க்க.
இந்த கடை தான் சார் நம்ம எடுத்து. ஆமாம், இன்னொரு கடை அந்த உள்ளே இருக்குது சார்.
இது நல்லா தான் இருக்குது சார்.
இந்த
பல்லு போட்டிருந்தாலும் கூட பலம் நல்லா இருக்குது. அதனால் ஜோடி 33ன்னு எடுத்தீங்களா?
அந்த கடையை தள்ளி விட்றா தம்பி. ஆமாம் சார், 33. இந்த குட்டி
நீங்கள் இருங்க, வர்றேன், அவசரப்பட வேணான்னு நீங்கள். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
குட்டி விலை கிடையாது, ஆடு மட்டும்தான் விலை.
ஆ தலையா
ரெண்டு பல்லுண்ணா. ரெண்டு பல்லு.
இது எவ்வளோ எடுத்தீங்க? நல்லா இருக்குது. இது கொஞ்சம் லென்த் இருக்குது. ரெண்டு பல்லு மேலே இருக்கிறதுனால இன்னும் வளரும். இது நல்லா இருக்கு.
ஆமாம்.
இன்றைக்கி வியாபாரம் கம்மிண்ணே, அதனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ஆமாம் சார்.
வியாபாரம் கம்மி. ஆனால் கிடாவை பொறுத்த வரைக்கும் வரல அவ்வளோ. இதில் என்னென்னா இந்த கருப்பு இந்த வெள்ளை இருக்குல்ல, அது உங்களுக்கு பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம் சார்.
இங்கே வந்து இந்த பியூர் கருப்பு இருக்கிறது அதிகமாக எடுப்பாங்க. நல்லா இருக்கு கடை. சரி.
இருக்கு போய் டக்குன்னு பார்க்க முடியாது.
ఎంత వస్తే ఇస్తారు నా ఫైనల్ ఇది చెప్పు, పిలుస్తా. అవన్నీ ఎందుకు ఇచ్చారట అదే చెప్పండి, నేను మాట్లాడతా, ఫోన్ చేసి చెప్తా, ఏం చెప్తారు చూస్తాం. இது வந்து 30,000 ரூபாய்க்கு கம்மி தரமாட்டேன்றாங்க. அவங்க 25,000 ரூபாய்க்கு கேட்டாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க தான், தரமாட்டேன்னு சொன்னா இல்லையா. చెప్పునా రమ్మనేదా?